Come on.
வாங்க மக்களே, இங்க அரிய வகையான பார்த்தோம்னா அமேசான் காட்டுல வாழாத மக்கள்லாம் இருக்கிறாங்க. அமேசான் காட்டுல வாழாத மிருகங்களா போகுது. அதுல அது இந்த ரெண்டு மிருகம் அதான் ஃபர்ஸ்ட். நீ கத்து.
நீ நேற்று கொரட்டை ஓட்டி அந்த மாதிரி கத்தாங்க.
வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்டி,
That's not a problem man.
அதுவும் போட்டு போடுறேன்.
என்னடா சவுண்டு இது? கொரட்டை ஒரு பக்கம்.
அது நல்லா ஒன்று கேட்டுக்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே திடீர்னு ஏதோ பேசுறான் யார்கிட்டயோ.
ஆ
தூக்கத்துல பேசுறதா
மச்சான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான் நைட்டு.
நிஜமா இது தூக்கம் வரல, வேற வழியில்.
நைட்டு 5 மணிலேருந்து வேறு தூங்கும் போதும் நீ முன்னாடி தூங்கிட்ட. அப்பயும் பார்த்தேன் 5 மணிலேருந்து ஒரு தூக்கம் வரல. 2 ஹவர் பார்த்து தான் இருக்கிறேன். நீ விட்ற கொரட்டையை
என்னை கண்காணிப்பது
அந்த வேலையும் பண்ணேன். குசு விட்டு தான் மற்ற வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
இப்போ அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஆல் கிஜிலிஸ் குஜிலிஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ சீனியோட வேலையை காட்ட போறாரு. சிஐடி நகர்லேருந்து வந்து பார்த்தா சென்னையிலேருந்து பார்த்தோன்னா வந்து இந்த என்னது என்ன மச்சது ஏலகிரியா, இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா வந்து கிரிகிரின்னு அவர் கிழிக்க போறாங்க.
Yelagiri.
அது மட்டும் நிச்சயம்.
என்ன ஸ்ரீனி இப்படி சொல்லிட்டான்?
சொல்லுவேன்
அப்கோர்ஸுங்க, இவரோட ஆல்ரெடி பார்த்தா ஒரு பேர்ல ஒரு 3 கேஸ் இருக்கு சிஐடி நகர்ல. இது ஒரு 4வது கேஸ் ஆக போகுது. அவ்வளோதான்.
கேஸுக்கு ஃபேமஸே யார்?
பலாப்பழம் மரம்
பாத்தீங்களா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா
இருக்கு. ஆனால் ஒரு இங்கே தான் படுத்து தூங்கிட்டேன் கூட.
நம்ம சீமான் டயலாக் ஒன்று சொல்லி வான விடா.
மச்சான் நைட்
கட் பண்ணுறாடி.
கமாண்டா கமாண்டா ஜான், பழைய ஃபார்முக்கு வா.
என்ன மச்சான் ஸ்டெப் இது? மச்சான் ஸ்டெப் கொடுக்காதே.
மச்சான் அது ஸ்டெப்புலாம் கிடையாது. வர்றதை கிடு கிடு கிடுன்னு ஆடணும், அவ்வளோதான். அதான் ஸ்டெப்பு.
சாம் ஆண்டர்சன் ஸ்டெப் ராசாத்தி
அது அது வேணாம் மச்சான். பிளாக் ஸ்டார் மாதிரி ஆடணும்.
ராசாத்தி.
இதை போடு மச்சான். ஏதாவது
இரு இரு இரு, அது இல்லை, இதா வந்துருச்சு பாரு.
இருக்கு.
அதே லட்சம் தான் என் போன்ல வருது 17,000 ரூபாய். நீ 1 லட்ச ரூபா வாங்கிக்கிற. ஏய் சி மச்சான்
யாரா
ஏய் பண்ணு மச்சான், நல்லா இருக்கும்.
மயிர் மாதிரி ஏச்சே.
சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்குது. கரெக்டாக மரம் வேற இருக்குது.
Sir come on man, lucky boy, come on come on.
வந்து
அங்க
அம்மா போலீஸ்காரங்க
மச்சான்? அப்போ ஒரு வேலை பண்ணி விட்டான் தெரியுமா?
வீக்கத்தோட வீட்டுக்கு போறானா இல்லையா மட்டும் பாரு. ஜானு 1700வது வருஷம் இங்கே வரும்போது இந்த மரத்தோரமாக தான் மூத்திரம் பெஞ்சான்.
மச்சி, இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, மேடம் பாருங்க, நாங்கள் 4 பேர் ஜோடி இல்லாமல் இருக்கோம்.
இப்போ
நீங்கள் ஒரு பேரா இருங்க. ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு அவங்க
அவன் சொன்னாங்க.
இரு உட்காருண்டாரா.
வாடா வாடா ஜானு, வாடா ஜானு.
இழுத்து மேலே வச்சு எடு.
நான் பத்தியா எவ்வளோ இதாக போட்டேன்.
ஓகே.
இப்படி எப்படியாடா?
எப்படி வேணா சுற்றலாம்.
டேய்
எச்ச மாதிரி பேசாத, தயவு செஞ்சு போட விட்றா. எல்லாத்தையும் சென்சார் பண்ணணும்டா. வேற ஏதாச்சும் பேசுடா.
ஓகே, இப்போ பாருங்க, இதான் என் விக்கி, இவர் தான் என் சீனி.
இது ஒரு எச்ச.
நான் எனக்கு துண்ண உள்ள உள்ள ஒன்று நம்மளுக்கு கொடுத்துட்டு பின்னாடி எடுக்க போடுது.
சரக்குடா,
என்ன எதுக்கு ஏன் சூத்த ட்ரை பண்றீங்க? உள்ளத மாட்டிக்கிட்டியா?
சறுக்கு முதல்ல பாம்பு இவ்வளோ பஸ் கிளம்புக்கு என்ன பண்ணுவேன்?
ஐயோ அம்மா,
நான் பேண்ட் கிண்டு கிழிஞ்சிருச்சேன்.
அது தாம சொல்லுங்க, பயமாகுது.
வாடா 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 வாடா.
அப்படியே போட்டுறான் மரம்.
அடிச்சு உள்ள குத்தி
ஸ்ரீனி,
டேய்
நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு மச்சான்.
கம்முண்டு மாமா.
ஏ நல்லா இருக்குடா, போடா.
உள்ள ஒரு ஊக்கு குத்தி பேண்ட்டை
டேய் டேய் டேய், ஏன்டா குழந்தைங்களுக்குள்ள இருக்கிறா அது.
ஏய், குழந்தைங்களுக்கு கரெக்டாக
மச்சான் சீசா
இப்போ தெரியும் பாரு வெயிட். பாகுபலி
அதாவது அப்படியே விட்டு ஏஞ்சுனா டம்மு கொட்டம்.
அதான் அப்பெல்லாம் பண்ண மாட்டான்.
பண்றது வாய்ப்பு இருக்கு மச்சான். இப்ப பாரு மச்சான், இங்க வந்து ஏறு மச்சான். இப்ப நான் தூக்குற மாதிரி. டேய் வா, இங்க கிரியேட்டிவா திங்க் பண்ணு. வா.
அதான் வராங்கல்ல. டேய் லவ,
கையெல்லாம் என்னடா பண்றான்
டேய் வா. ஏழு ஏழு கலந்த வயசாயும். கமாண்டா கமாண்டா. ஏன்டா இம்சப்படுத்துறீங்க?
அவன் விளாகர் மச்சான்.
ஒன்றும் இல்லை, வீடியோ போடும் போது எல்லாம் இது பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும்?
நான் என்ன சொல்றேன், பேக்ரவுண்டை கட் பண்ணிட்டு மியூசிக் கட் பண்றேன்.
மச்சான்? அதை ஆட்டி விடு, அப்படியே லைட்டாக எட்டி வத லைட்டா.
நான் ஏன் இரு மச்சான், நீ வந்து ஸ்டேபிளா பண்ண மாட்டேன்.
அதுதானே நீ ஒன்னா நம்பர் நடுவில் வச்சு பண்ணணும்டா.
நான் ஸ்டேபிள் பண்ணிட்டேன். மொத்த நடுவுல வச்சு பண்ணணும், சைட்ல வச்சு பண்ணணும்.
ஆ போதும் போதும் போதும். ஐயோ
விளையாடுறதுக்கு மூச்சு வாங்குதுல்ல.
பாடி ரொம்ப வீக்காக இருக்கு.
கிரிக்கெட்லாம் விளையாடும் போது எவ்வளவு ஸ்டாமினா விளையாடுவோம் பத்தியா?
ஏய் நீ ஆடு மச்சான்.
என்ன மச்சான்?
மச்சான், உச்சி வெயிட்ல கிரவுண்ட்ல.
அது பெரிய சர்க்கா சுற்றுலா மேலே ஏறி.
நாகர், நான் வரேன் நாகர், வெயிட் பண்ணாரு.
நல்லா பேலன்ஸ் பண்ணலாம் போலடா.
கரெக்டாக சென்டரில் வைடா, போயிட்டே இரு.
ஏய்.
இரு, புடிச்சுடா, டைட்டா புடுறா.
எப்பாடே இருடா.
கமாண்டா கமாண்டா.
கல்லு மாட்ட மாட்டேன் மச்சான்.
கல்லு மாதிரி ஏதாவது தோருக்கு பாரு.
அது மச்சான்.
வித்தியாசமான ஒரு பிறவி போகுது.
You think I'm an indifferent creature? Not at all. I'm a creature, one among the thousands of people. Yo.
ஒன்னா மாதிரி ஓலு.